Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது வெஜிடபிள் பிரியாணிங்க. ஆமாம், காயெல்லாம் போட்டு ஒரு பிரியாணி சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரே ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸை வந்து 20 நிமிஷம் கழுவி, 4 தடவை நல்லா கழுவி ஊற வச்சுருங்க 20 நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம இந்த காயெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. 2 கேரட்டு, ஒரு 6 பீன்ஸு, ஒரே ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகா. பச்சை மிளகா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் கொஞ்சம், இதெல்லாம் கழுவி நறுக்கி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. பூண்டு 7-8 பல், கொஞ்சம் இஞ்சி, ஒரு பத்து தேங்காய், ஒரு காஞ்ச மிளகா. இது அரைக்கிறதுக்குங்க. தாளிக்க இது 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அரிசி ஊறி தண்ணியை வடித்து எடுத்து வச்சிடணும். அதுக்கு மேலே ஊறக்கூடாதுங்க. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ மொக்கு, கல்பாசி, ரோஜா இதழ், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ரெண்டும் கலந்து தான் ஊற்றி செய்கிறேங்க. ஓப்பன் பாட்டில் தான் செய்கிறேன், குக்கரில் செய்யலைங்க. பாருங்கள், இதில் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டு நம்ம ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் வந்து முந்திரி பருப்பு பற்று வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பையும் போட்டுடலாங்க. போட்டு வெங்காயத்தையும் போட்டு அந்த முந்திரி பருப்பு கலருக்கு லைட்டாக சேஞ்ச் ஆனதும் வெங்காயத்தையும் போட்டு வதக்கி எடுங்க. நல்லா வெங்காயத்தையும் வதங்கினது, ரொம்ப வதங்கினா ஓரளவு நல்லா கண்ணாடி பதம் மாறினதுமே இந்த கொத்தமல்லியும் புதினா உங்ககிட்ட நான் காமிக்க விட்டுட்டேன். கொஞ்சம் தான், ஒரு டம்ளர் அரிசி தானே, அதனால் கொத்தமல்லி கொஞ்சம் புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுருங்க. கழுவுன கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு அதையும் வதக்கி எடுங்க. வதக்கிட்டு தக்காளி பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிடலாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கிறத கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நறுக்குனதையும் போட்டு நல்லா கிளறி எடுங்க. இதுக்கிடையில் நம்ம அரைக்கணும். ஒரு பத்த தேங்காய், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிக்கிங்க. அரைச்சி இதில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதோட கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிடுங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறி விடுங்களேன். கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை நல்லா கிளறி ஒரு 2 to 3 minutes கிளறி விட்டுட்டிங்கன்னா இதில் இருக்க தண்ணியை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அரிசிக்கான தண்ணி, இப்போ பிரியாணி அரிசினா ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. இதில் ஒரு 1/4 டம்ளர் இருக்குது, அதனால் நான் 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாங்க. சீக்கிரம் கொதிச்சிரும். ஏன்னா 1.5 டம்ளர் தண்ணி தானே. அதை பாருங்கள், கொதிச்சிருச்சு. அப்படியே அரிசி எடுத்து கொட்டி கிளறிடுங்க. அரிசி எடுத்து போட்டு ரொம்ப கிளறாதீங்க, அரிசி உடையும், சாதம் உடஞ்சி வந்துடும். போட்டுட்டு இதில் வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதுக்கு தேவையான அளவு உப்புங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கரம் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூனுங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கரம் மசாலா, அந்த கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரே ஒரு தடவை கிளறி விட்டு மூடிடுங்க. அது படிக்க அதை எலுமிச்சம்பழம் புழிஞ்சங்க. இன்றைக்கி ஒரே ஒரு மூடி எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதிங்க. அதை போட்டு ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடுங்க சீக்கிரமாக. அப்புறம் பார்த்தோம்னா நல்லா பொல பொலன்னு நம்மளுக்கு வந்துடுவோம் பிரியாணி. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் வந்துச்சு பாருங்கள். இப்போ திறந்து பார்த்ததும் தண்ணி கீழெல்லாம் இல்லைங்க, மேலே தான் லேசாக தெரியுது. இப்படி என்றைக்கும் நடுவில் விட்டு கிளறக்கூடாது, உடையும். சைட்லேருந்து எடுக்கும்போது இதாக இருக்கும். இப்போ இதை வந்து கரெக்டான பதங்க. இந்த இதில் என்ன பண்ணிடுங்கன்னா அப்படியே கேஸை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. 5 மினிட்ஸுங்க கரெக்டாக விட்டுட்டு எடுத்தோன்னா அந்த தண்ணி இருக்கிறதெல்லாம் போயிடுங்க. ஃபுல்லாக ட்ரை ஆயிடும், அடி பிடிக்கவும் செய்யாது. நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. சீக்கிரம் ஆகிடுங்க, நறுக்கி எடுக்கிற நேரம்தான் சீக்கிரமாக ஆகிடும். பாருங்கள், கரெக்டாக 5 மினிட்ஸ் வச்சுருந்தா போதுங்க. அந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டோம்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பல பலன்னு உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னா ஒரே ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து பொடியாக சின்ன சின்னதாக நறுக்கி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து போடுறேங்க. அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது, பிரியாணியோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்குங்க. நம்ம சூப்பெல்லாம் வைக்கும்போது சூப்புக்கும் இந்த மாதிரி போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். சூப்பில் குடிக்கும்போதும் அது நல்லா க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக வரும்போது நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி வறுத்து ஒரு ஸ்லைஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து அந்த சாதத்து மேலே போட்டு நம்ம பரிமாற வேண்டியது தாங்க. சூப்பரான சீக்கிரமாக சிம்பிளாக டேஸ்டியான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவு அரிசி சாதம் உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ஆனியன் ரைத்தாங்க. நல்லா வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் போட்ட ஆனியன் ரைத்தாவும் ரெடியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சாதம் எந்த அளவு இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து உதிரி உதிரியாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.